என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்ன.
ஹலோ செல்லா குட்டீஸ், நான் உங்கள் தோழி ஆலிஸ் செல்வராஜ். இன்றைக்கி நம்ம ஆலிஸ் சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிவராத்திரி. சிவராத்திரி மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்ன நடந்தது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தரிசனம் பண்ண, என்ன கோவிலுக்கு போனேங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, கண்டிப்பாக முன்னாடி வரைக்கும் பார்க்காம போகாதீங்க. எண்டு வரைக்கும் நிறைய விஷயங்களை அப்புறம் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock கிளம்பி போயிட்டு பூ வந்து வாங்கிட்டு வந்துடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சாட்டர்டேவை வாங்கி வைக்கல, சண்டே மார்னிங் ஏர்லியாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால. ஸோ பூ எப்பயுமே வாங்குற இடத்துல நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பஸ் ஸ்டாண்ட் இடத்துல நான் வாங்குவேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அது சில பொருள்கள்லாம் வாங்க வேண்டியது வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பசங்களுக்கு மட்டும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ நாம வந்து ஒரு பொழுது, ஸோ ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடுவோம். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு வந்தெல்லாம் அடுக்கி வச்சுட்டு அப்படியே எனக்கு டே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ சூப்பராக இன்றைக்கி வந்து சிவராத்திரி டே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ எத்தனை பேருக்கு இப்படி சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சுன்றதை ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் எப்பவுமே சொல்றதுக்கே ஒரு டே ஸ்டார்ட் ஆகும்போது காஃபி இல்லாட்டி இல்லைன்னா நமக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் நான் வச்சிருக்கேன். ஸோ ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஃபில்டர் காஃபியோட லிக்விட் விற்கிறாங்க. ஸோ இது வந்து மார்க்கெட்டிங்கோ இல்லை இதில் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, ப்ரொமோஷன்ஸும் கிடையாது. சரி, நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ப்ரைஸியாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் வீட்டில் எனக்கு ஃபில்டர் காஃபி பிடிக்கும், அவங்களுக்கு பொடி காஃபி பிடிக்கும்னா இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது அப்படியே நீங்கள் வந்து ஃபில்டர் போடுற மாதிரி போட்டுட்டு சுட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்க்கரையோ இல்லை வித்தவுட் சுகர் மில்க்கை போட்டு கலந்து அப்படியே குடிச்சிங்கன்னா சும்மா வேறு லெவல் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஸோ என்னைக்காவது எமர்ஜென்சிக்கு நம்ம இதையும் வந்து வச்சுக்கலாம். அதனால இந்த ப்ராடக்ட் நான் வந்து இப்போ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே வந்து இன்றைக்கி ஒரு எங்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்றது அதுக்கு கிளம்பியாச்சு. ஸோ எங்கேஜ்மெண்ட் போயிட்டு இருந்தால் சுவாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். ஏன்னா மார்னிங்லேருந்து மற்ற வேலைகளெல்லாம் பார்க்கவே ரொம்ப சரியாக இருந்தது. ஸோ ஈவினிங் தான் விளக்கேற்றி சுவாமிக்கு வந்து பிரசாதம் பண்ணணும். எப்பயுமே விரதம் காலையில் தொடங்கினாலும் ஈவினிங் தான் சுவாமிக்கு எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து ஒரு கிறிஸ்டியன் எங்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுனால போயிட்டு ஜஸ்ட் ரிட்டன் பண்ணிட்டு கை கொடுத்துட்டு கவர் கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ இந்த கிறிஸ்டியன் எங்கேஜ்மெண்ட்டில் நான் பார்த்தது என்னென்னா, ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பக்திங்கிறது ஒரே மாதிரி தான் இருந்தது. அதாவது பாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து பக்தி எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாருமே வந்து பாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அவங்களதுலேயும் அந்த பாட்டுக்கள்லாம் இருந்தது ரொம்ப வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ எல்லாருமே சேர்ந்து பாடாங்க. ஆக்சுவலி எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, அதுவும் ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. ஸோ மாப்பிள்ளை பொண்ணு போயிட்டு எங்கேஜ்மெண்ட்டில் நல்லா விஷ் பண்ணிட்டு, ஸோ இன்னைக்கு சிவராத்திரி அதுமா வெளியில் சாப்பிட முடியாதுன்றதுனால அங்கே சாப்பிடாம ஜஸ்ட் அட்டன் மட்டும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு நம்ம திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து சுவாமியெல்லாம் ரெடி பண்ணணும். அடுத்து பிரசாதம் ரெடி பண்ணிட்டு கோவிலுக்கு கிளம்ப வேண்டிய ஆயுதத்தெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு சீக்கிரம் அங்கேயும் எல்லாம் கையெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஸோ சிவராத்திரியை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகை அப்படின்றது தான் விஷயம். ஸோ சிவனுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது தான். ஸோ இதில் வந்து ஒரு பொழுது இருக்கிறது அவ்வளோ நல்லது. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி மட்டும் தான் மத்தியானம் ஒரு வேளை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா சௌ சௌ கூட்டு. ஸோ தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ சப்பாத்தியும் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே விரதம் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா எந்த விஷயமுமே நம்ம அதை லைச்சு பண்ணும்போது ஒன்றுமே ஃபெயிலியர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க மாதிரி எந்த விஷயமே சப்பாத்திலாம் கூட பார்த்தீங்கன்னா அழகாக வந்தது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல். சில பேர் நம்ம கறியும், சில பேர் நம்மளால் வந்து மாவு பேசினா லூஸாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்ததுலாம் அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்து சுவாமியும் அழகாக ரெடி பண்ணிட்டேன். ஸோ விளக்கெல்லாம் ஏற்றி சாம்பிராணியெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ கேசரி மட்டும் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் ப்ரிப்பரேஷன். நெக்ஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக வந்து என்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இல்லை எந்த ஒரு சுவாமி பண்டிகையாக இருந்தாலும் பால் சக்கரை கண்டிப்பாக நைவேத்தியம் பண்ணுறது, இல்லை சாதம் நைவேத்தியம் பண்ணுறது, அதையும் தாண்டி சக்கரை பொங்கலோ இல்லை பால் பாயசமோ இல்லை கேசரியோ நம்ம வீட்டுக்கு வந்து என்ன நம்மளால் முடியுமோ அந்த ஸ்வீட்டை பண்ணி சுவாமிக்கு வைக்கிறது அவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம். ஸோ ட்ரை பண்ணலாம். ஒன்றுமே இல்லாதவங்க ஈவன் திராட்சை, கல்கண்டு இதெல்லாம் கூட நம்ம நெய்வேத்தியமாக வச்சு பண்ணலாம். ஸோ சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லிங்காஷ்டகம் படிச்சுட்டு வந்து பூஜை பண்ணியிருந்தேன் நான். அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் சொல்கிறேன். பூஜைன்னு வரும்போதே மனசு வந்து அவ்வளோ வந்து லயிச்சிருக்கும். அந்த பூஜை நம்ம பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா வந்து சுவாமியும் நம்ம சுவாமிக்கிட்ட நம்மளோட பக்தி எடுத்துன்னு போகிறதுக்கு தான் அந்த பூஜை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேசரி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இந்த கேசரிக்கான தனி வீடியோ வந்து நான் எவ்வளோ க்ளீனாக இப்படி இப்படி அளவு போட்டால் கேசரி சூப்பராக வரும் அப்படிங்கிறதுக்கான எல்லா வீடியோவும் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வந்து சீக்கிரம் வந்து இந்த கேசரியோட வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கேசரி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது. அதான் சொல்கிறேன் இல்லையா, பக்தியோட எந்த விஷயம் பண்ணும்போது அது நமக்கு கொடுக்குற அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து இனிமையாக இருக்குன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு ஃப்ளாவும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சூப்பராக எனக்கு கேசரி வந்து எப்படி வரணுமோ அப்படி வந்தது. ஸோ சுவாமிக்கிட்ட அதையும் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு, ஸோ தலைகீழே தெரியுது, என்னடா தலைகீழே தெரியுதுன்னு பார்க்காதீங்க, வீடியோ வந்து திருப்பி எடுத்ததுனால இப்படி தெரியுது. ஸோ இப்படி வந்து சுவாமிக்கு எல்லாத்தையும் படைச்சிட்டு மத்தியானம் சூப்பராக வந்து முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி கரும்பு சாறு வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன் சுவாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு. அதுதான் வாங்குறது கடையில் நேற்று அப்போ வீடியோ எடுத்திருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங் 3 மணிக்கு பண்ணுற பூஜைக்கு ஆத்மநாதேஸ்வரர் கோவிலில் நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயல் விவேகானந்தா ஸ்கூலில் வந்து இன்றைக்கி வந்து 12 ஜோதிர்லிங்கம் அப்படிங்கிற ஒரு 12 ஜோதிர்லிங்கம் வந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே போயிட்டு நம்ம கையால் ஒரு ஒரு லிங்கத்துக்கும் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ரோடு ஹெவியாக இருந்தது. வண்டி பார்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் கண்டிப்பாக இதை போய் பார்க்கணும். ஏன்னா எங்கள் அம்பத்தூர்லேருந்து ரொம்ப கிட்டக்க, நம்ம வந்து வண்டியில் போகிற தூரம் தான். ஸோ போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்தது. ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. ஸோ 12 லிங்கங்களும் ஒரே இடத்துல பார்க்குறதுங்கிறது ஒரு அபூர்வமான விஷயம். அதை வந்து அபிஷேகம் பண்ணி பார்க்குறதுங்கிறது ஒரு குடுப்பனை தான் சொல்லணும். அந்த குடுப்பனை கடவுள் எனக்கு கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய லிங்கங்கள் நம்ம ஒட்டுக்கா பார்த்தது சோம்நாத். இது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது சோம்நாத். ஸோ அதுலேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க எந்தெந்த இடத்துலன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாருக்குமே வந்து எந்தெந்த இடம்னு தெரிஞ்சிருக்கும். நமக்கே வந்து ஒரு ஒரு லிங்கமும் எந்தெந்த கோவில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சேர எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கும்போது சும்மா எப்படி பக்தி வந்து அவ்வளோ வந்து நமக்கு வந்து தெரிஞ்சதில்ல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகார்ஜுனா. ஸோ எல்லா விதமான லிங்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக வந்து ஒரு கோவில் மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாரையும் தன்னுடைய கையில் வந்து அபிஷேகம் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து சூப்பரான விஷயங்கள். நான் எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கேன், நான் சொல்லணுன்றதே கிடையாது. நீங்கள் வீடியோ ஓட்டி பார்த்தீங்கன்னா என்னென்ன இடத்துல என்னென்ன இருந்திருக்கு, என்னென்ன அபிஷேகம் நடந்திருக்குன்னா அடுத்தடுத்து நான் லைனாக கொடுத்துருப்பேன் அந்த 12 ஜோதிர்லிங்கமும். இப்போ வந்து எனக்கு தோன்றது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கதை வந்து ஞாபகம் வந்தது. ஸோ நான் யாருக்குமே கதை சொல்லி போர் அடிக்கணுன்றதில்ல, இது வந்து சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ ஒருத்தர் வந்து ஒரு நார்மலான ஒரு பர்சன் வந்து ரொம்ப வந்து கடவுள் மேலே வந்து அளவு ரீதியான பக்தி வச்சுருந்தாராம், அளவுக்கு அதிகமான பக்தி வச்சுருந்தாராம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடவுள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவரை வந்து தன்கிட்ட கூப்பிட்டுக்கிறது, அதாவது இறப்புங்கிற தருணம் வரும்போது இறந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து தூதுவர்கள்லாம் வருவாங்க இல்லையா, யம தூதர்கள்லாம் வந்து கூட்டிகிட்டு போகும்போது அவருக்கு மட்டும் ஒரு நல்ல பாதை மூலியமாக வந்து இறைவன் வந்து அவரிடத்துல வந்து கூட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்போ வந்து இறைவனிடத்துல வந்து இந்த அடியார் வந்து கேட்குறாரு, நான் உனக்கு அவ்வளோ பூஜை புனஸ்காரம் பண்ணினேன், ஆனால் வந்து எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்தது, ஏன் அந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு தீர்வு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட கேட்கும்போது கடவுள் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஒரு நாள் வந்து எங்கேயோ போகும்போது அவருக்கு வந்து ரீவைண்ட் பண்ணி காமிக்கிறார். கடவுளே வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து ரீவைண்ட் பண்ணி காமிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து இப்போ பாரு, உனக்கு வந்து நீ நடந்து போகும்போது நீ வந்து பிரச்சனை சந்தோஷமாக நீ நடந்து போகும்போது அவருடைய கால்களும் இருக்குது, பின்னாடி 2 கால்கள் தெரியுது. அது பார்த்தீங்கன்னா இறைவனுடைய கால்கள். நம்மளால் அந்த இறைவனுடைய கால்களை பார்க்கவே முடியல. ஆனால் இறைவன் நமக்கு காமிக்கிறார். அவரோட அடி சேர்ந்த பிறகு அவர் காமிக்கிறார். ஸோ 4 கால்களாக தெரியுது. அதாவது நம்ம சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் கடவுள் என்ன பண்ணுறாராம், நம்ம முன்னாடி போகும்போது பின்னாடி அவர் வராராம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறார். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு தருணம் அவருக்கு வந்து அதே வந்து ஓட்டி காமிக்கும்போது 2 கால்கள் மட்டும்தான் தெரியுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியார் வந்து கேட்கிறாரு, ஏன் இப்போ 2 கால் தான் தெரியுது, அப்போ நீ வந்து கஷ்டத்தில் என் கூட இல்லையா இறைவா அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து கடவுள் சொல்றாரு, அந்த 2 கால்களும் என்னுடைய கால்கள், நான் வந்து உன்னை தலையில தூக்கி சுமந்துட்டு இருக்கேன். ஸோ பிரச்சனைன்னு இருக்கும்போது நான் உன் பின்னாடி இல்லை, உன்னை சுமந்துட்டு நான் இருக்கேன். ஸோ இறைவன் அப்படிங்கிறவர் எப்படின்னா பிரச்சனைன்னு வரும்போது நம்மளே சுமக்க தயாராகிடுறாரு. அப்படிப்பட்ட இறைவனை நம்மளுடைய மனதில் வந்து பக்தி ரீதியாக வந்து சுமக்கிறது ரொம்ப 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 அரிதான விஷயம் இல்லையா? ஸோ இது வந்து ஒருத்தர் மூலியமாக நான் கேள்விப்பட்டேன். அதை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும் மற்றவங்களுக்காக நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இறைவன் எப்பயுமே நம்மளுடைய வழிகாட்டியாகவும் நமக்கு பிரச்சனை நம்மளையே வந்து தூக்கி சுமக்கிறனாவும் இருக்கான். ஸோ அப்படிப்பட்ட இறைவனை வந்து நம்மளுடைய பக்தியால் மட்டும்தான் நம்மளால் வந்து சுமக்க முடியும். வேறு எந்த ஒரு விஷயத்தாலையும் நம்ம வந்து சுமக்க முடியாது. ஸோ இந்த 12 ஜோதிர்லிங்கமும் உண்மையை அவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்து அவங்க வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து பீமா சங்கர். ஸோ ஒன்று ஒன்றுமே எந்தெந்த இடத்துல இருக்குது, அதனுடைய அந்த கோபுரத்துடைய அமைப்பை வந்து அவங்க வந்து வடிவமைச்சு, அதாவது அந்த ஒரு அது வந்து பேப்பர் ஃபார்மாக இருந்தாலும் வடிவமைச்சு அதுக்கு தனித்தனியான பூஜைகள் ஒரு ஒருத்தரையும் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சம் பேருக்கு மேலே கண்டிப்பாக இங்கே வந்து அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லா புண்ணியமும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து ஒரு சேர மக்களாக சேர்ந்து நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோமோ அப்படிப்பட்ட இடத்துல தான் வந்து இறைவன் வந்து நம்மளுக்கு வந்து காட்சியளிக்கிறார் அப்படின்னு சொன்னால். ஸோ எல்லா இடத்துலையும்ன்றதை தாண்டி இந்த 12 ஜோதிர்லிங்கமும் நம்ம வந்து அந்த பூஜை புனஸ்காரம் அந்த கால பூஜைகள் நடக்கும்போது நம்மளுக்கு நம்மளுடைய ஏரியா, அதாவது இந்த ஏரியாக்கே இந்த லோகத்துக்கே வந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து நடந்துக்கிட்டே இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் சாப்பாடு போட்டுகிட்டே இருந்தாங்க. எத்தனை பேருங்க உண்மையாலே இவ்வளோ மக்கள் வந்து இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு இந்த 12 ஜோதிர்லிங்கங்களை பார்க்கறதுக்கு அத்தனை கூட்டம் தான் சொல்லுவேன். இது காசி விஸ்வநாதர். ஸோ அதான் சொல்கிறேனே, எல்லா இடத்துக்கும் போகாத பலன் இங்கே போனதுனால கிடச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6 மணிக்கு ஈவினிங்கில் ஆரம்பிச்சு நாளை காலைல 6 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது நியரில் இருக்கீங்க, ஒருவேளை முழிச்சிட்டு இருப்பாங்க இல்லை சிவராத்திரினா எல்லாரும் வந்து முழிச்சிட்டு இருப்பாங்க, அப்படி முழிச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெட்ஃபோர்டு ஹாஸ்பிட்டலுக்கு இருக்க விவேகானந்தா ஸ்கூலில் தான் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 12 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், காலைல 3 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், அதுக்கப்புறம் 6 மணி வரைக்கும்.
நம்ம பார்வைக்காக இதை வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக போய் டைம் இருக்கிறவங்க கிட்டக்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னொரு விஷயங்கள் சொல்லப்பட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து பாடினாங்க அங்கே ஆக்சுவலி. ஸோ எல்லா விதமான பாடல்களும், அதாவது அண்ணாமலையாரை பற்றி வந்து பாடுற பாடல்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே பாட்டு பாடும்போதோ இங்கே வந்து ஒரு கால பூஜை நடக்கும்போதோ மற்றவங்க எல்லாரும் வந்து வழிபடும்போது அப்படி ஒரு வைப்ரேஷன் வந்து சூப்பராக இருந்தது, மனசுக்கு வந்து நிறைவாக இருந்தது அப்படிங்கிறதான் நான் வந்து இங்கே வந்து சொல்ல வரேன். ஸோ பக்திங்கிறது யார் வேணால் எப்படி வேணால் காமிக்கலாம். சாமிக்கு ஸ்லோகம் சொல்லியா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோகம் சொல்லாமலே வந்து சுவாமியை வந்து சும்மா மனசில் நினச்சிக்கிட்டு பக்தியாக இருக்கலாம், இல்லை வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் அவரோட பேரை சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ அங்கே வழியில் அந்த க்யூவில் நின்னவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை மட்டும் நினச்சிட்டு இருந்தாங்க, ஒரு சில பேர் மற்ற விஷயங்களையும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ என்னவா இருந்தாலும் கடவுள் அங்கே ஒரே ஒரு ஸ்வரூபமாக நமக்கு இருந்திருப்பான், எல்லாருக்குமே ஒரே போல தான் வந்து அருள் புரிவார். அதுதான் உண்மை. இப்படி வேண்டிக்கிட்டா கடவுள் அப்படி புரிய போகிறாரு, அப்படி வேண்டிக்கிட்டா நான் போனதுனால எனக்கு நிறைய அருள் போகாதனால ஆக்சுவலி யாரும் வர முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஆக்சுவலி நம்ம போடுறது. ஸோ எல்லாருமே உட்கார்ந்த இடத்துல என்ன நடந்தது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, வைத்தியநாத் அப்படின்னு அந்த சுவாமி வரும்போது நமக்கு வந்து 9 மணி கால பூஜை வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப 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 திவ்யமாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ பார்த்தீங்கன்னா விபூதி அபிஷேகமாக இருக்கட்டும், சந்தன அபிஷேகமாக, பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், எத்தனை வகையான அபிஷேகம் சுவாமியை குளிர வைக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக பார்த்துட்டு அப்படி அப்படியே அடுத்து கடந்து போயாச்சு. ஸோ ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தனியாக விபூதி கொடுத்தாங்க, பூ கொடுத்தாங்க, நம்ம தண்ணியை புரோட்சணம் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம வந்து அந்த தண்ணியை எடுத்து நம்ம தலையில் வந்து தெளிச்சிக்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் ஈவன் அவங்க அபிஷேக தண்ணீரை வந்து நமக்கு வந்து குடிக்கிறதுக்கும் கொடுக்குற மாதிரியான எல்லா விஷயங்களையும் சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ கலை நிகழ்ச்சிகள், அதாவது கலை நிகழ்ச்சிகள்னால் சுவாமியை பற்றின பக்தி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அந்த ஸ்பீச் கொடுத்தவங்களா இருக்கட்டும், அது ஒரு சைடு, இந்த சுவாமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் அங்கங்கே ஒட்டியிருக்காங்க நம்ம வந்து படிக்கிறதுக்காக. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க விவேகானந்தா ஸ்கூலில். இது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். என்னடா இவ்வளோ லேட்டாக போட்டுட்டு இப்போ வந்து போய் பார்க்க சொல்லலைன்னு நினைக்காதீங்க. நான் இப்போ தான் வந்ததுனால என்னால் இப்போ தான் வீடியோ போட முடிஞ்சுது. ஸோ இதுக்கப்புறம் யாருக்காவது டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் இதை பாருங்கள். ஸோ உங்களுக்கு சிவராத்திரி எப்படி போச்சு, எப்படி எப்படிலாம் நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து பக்தி வந்து பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்து இப்போ டைம் இல்லாத காரணத்தினால எப்படி வந்து அடுத்த கோவிலுக்கு போவோம், அடுத்த பூஜையை பார்ப்போம் அப்படிங்கிறது தெரியல. பட் ஸ்டில் அந்த சிவராத்திரி அப்படிங்கிறது கடவுளுக்காக நம்ம வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய பக்தியை வந்து அவருக்கு கண்டிப்பாக பொழிவோம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து டைம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஈவன் சின்ன சின்ன கோவில்கள் இருந்தாலும் அதில் இருக்கிற 12 மணி பூஜை, காலையில் 3 மணி பூஜை, அதெல்லாம் வந்து கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க உடல்லாம் பார்த்துக்கிட்டு டைம் பார்த்துட்டு எப்படி போக முடியுன்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ நானும் வந்து இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து கிரிஷ்னேஸ்வர் அப்படிங்கிறவரை பார்த்துட்டு அவங்க கொடுத்த அன்னதானத்தை வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி டே வந்து சூப்பராக வந்து இதெல்லாம் பார்த்துட்டு போச்சு. ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும் கொடுக்கணும், அடுத்த வீடியோ எப்படி பண்ணணும்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பார்க்காமலே உங்களுக்கு வரும். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருப்போம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி இப்படி தான் என் டே போச்சு, உங்கள் டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.